அனைவருக்கும் வணக்கம். ஒரு விஷயத்தை நினைக்கும் போது நம்மளுக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது, கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஊழல் வழக்கில் வந்து அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட ஐயா அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து சிறைக்கு போனார். சிறையிலேருந்து ஒரு 1.5 வருஷம் கிட்ட இருந்தார். திருப்பி வெளியே வரும்போது மறுநாளே அமைச்சர் ஆகிட்டார். ஆனால் இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா அமைச்சர் பதவியிலேருந்து ராஜினாமா இல்லை, அது அவங்களே கிட்டத்தட்ட அந்த உச்சநீதிமன்றம் வந்து ஒரு ப்ரெஷரை போட்டதுனால வேறு வழி இல்லாமல் பண்ணிட்டாரு. இது ஒரு நம்மளுக்கு சந்தோஷமான விஷயம் தான் சொல்லணும் தமிழ்நாட்டு மக்களுக்கு. ஏன்னா வந்து ஒரு ஊழல் செஞ்சிருக்கிற ஒருத்தரை வந்து நீங்கள் வந்து கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கு, வெளியே வர அதாவது ரிலீஸ் ஆகிட்டு வெளியே வரல, ஜாமீன் வாங்கிட்டு தான் வெளியே வர்றாரு. ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வந்தால் மறுநாளே நீங்கள் அமைச்சராக்கும் போது நிறைய பேர் கொந்தளிச்சிட்டு இருந்தாங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் நீங்கள் பண்ணலாமா, யாருமே எதுவும் கேட்கக்கூடாதா, அவர் மேலே பழி போட்டதுக்கு முன்னாடி நீங்கள் தான், ஆனால் உங்கள் கட்சியில் சேர்ந்த பிறகு அமைச்சராக்கிட்டீங்க, சரி ஜெயிலுக்கு போனார், திருப்பி வந்து மறுநாளே மறுபடியும் அவர் அமைச்சராக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மக்கள்லாம் கோவத்தில் இருந்தாங்க. எதிர்கட்சிகள் எல்லா கட்சியுமே மக்கள் வந்து கோவத்தில் இருந்தாங்க. இப்போ ஒரு பதவி அவரே ராஜினாமா பண்ணும்போது எல்லாருக்குமே பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்கும். அவரோட ஒரு உண்மையாகவே அவர் வந்து ஊழல் செஞ்சிருந்தார் அப்படின்னா அவருக்கு அந்த தண்டனை சீக்கிரம் கிடைச்சா இன்னும் சந்தோஷப்படுவாங்க எல்லாருமே. இது ஒன்று. இன்னொன்று வந்து ஓசி ஓசி அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் என்னென்னா ஓசி ஓசின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சேரால அடி வாங்கினாங்க. யாருன்னு உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி அடி வாங்கினாங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மேடையில் வந்து பெண்களை பற்றியும் அந்த அந்த நாமம் பட்ட அந்த ஒரு மதத்தை பற்றியும் தரைக்குறைவாக ஸ்டேஜில் பேசினார். ஒரு அதான் முன்னாள் அமைச்சர் தான் சொல்லணும். ஏன்னா நேற்று ராஜினாமா பண்ணிட்டேன், அவரும் சேர்ந்து நேற்று ராஜினாமா பண்ணிட்டாரு. நான் முன்னாள் அமைச்சர் தான் அவர் நம்ம சொல்லணும். முதல்ல வந்து இந்த பேச்சுக்காக வந்து கட்சியிலேருந்து அந்த பொறுப்புலேருந்து எடுத்துட்டாங்க. ஆனால் அமைச்சர் பதவி தொடர்ந்துட்டே இருந்தார். பல்வேறு சைட்லேருந்து கட்சிகள் போராட்டம், மக்கள் விமர்சனம், அது இதுன்னு ஏதோ கோர்ட்டு வந்து ஹைகோர்ட்டே வந்து இந்த மாதிரி கண்டனம் தெரிவிச்சது மாதிரி பேசலாமா, இவ்வளோ பெரிய பொறுப்பு வந்துட்டு அப்படின்னு சொல்லி எவ்வளோ பிரச்சனை நடந்தது. இதை அடுத்து நேற்று வந்து ஐயா செந்தில் பாலாஜி அவர்கள் ராஜினாமாவோட சேர்ந்து ஐயா பொன்முடி அவர்களும் ராஜினாமா செஞ்சுட்டாரு. அதுதான் சொல்லுவாங்களே, அதாவது நான் மேலே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கிறவங்கள பார்த்து நம்ம காரி துப்புறதும் எட்டி உதைக்கிறதும் எதுவுமே நம்ம பண்ணக்கூடாது. எப்போவாச்சும் நம்ம இது ஸ்லிப்பாகி நம்ம கீழே விழலாம், திடீர்னு கீழே இருக்கிறவங்க மேலே வந்துட்டா அந்த நிலைமை நம்மளுக்கு வரும்னு யோசிச்சு பார்க்கணும். அதனால் வந்து எவ்வளோ மேலே இருந்தாலும் நம்ம ரொம்ப ஆடக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க பழமொழி. இன்னொரு வாழ்க்கை ஒரு வட்டம், நம்ம என்ன ஒருத்தவங்க பண்ணுறோம் நம்மளுக்கு திருப்பி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இவங்க விஷயத்தில் கரெக்டாக இருக்குது. பொதுமக்களை வந்து எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ அவங்க கொடுக்குற வரி பணத்தை எல்லாத்தையும் வாங்கிட்டு அவங்களே ஓசி ஓசின்னு மட்டும் இல்லாமல் எவ்வளோ சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாத்தையும் சொல்ல தேவையில்ல விலாவரியா. சரி, அது வந்து ஹைலைட்டான பாயிண்ட்டுங்கனால நம்ம அதை மட்டும் சொல்கிறோம். அதுவும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா பெண்களை பற்றி தரையுறவாக மேடையில் பேசிட்டு எனக்கு தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னாரு. ஏற்கனவே 3 ஆண்டுகள் வந்து அவருக்கு சிறை தண்டனை கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதுக்காக வந்து என்னோட உடல்நிலை சரியில்லை, அதனால் வந்து இந்த தண்டனை நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போ இன்னும் அந்த தண்டனை நிறுத்தி தான் வச்சிருக்காங்க, இன்னும் ரத்து செய்யலை. எப்போ வேணால் திருப்பி அந்த கேஸில் அவர் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இனிமே இதை பார்த்தாவது மற்றவங்க கற்றுக்கிட்டோம். ரொம்ப நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. எப்போ வேணால் காலங்கள் மாறும். திடீர்னு கீழே விழலாம், திடீர்னு கீழே மேலே வரலாம். நீங்கள் செஞ்சது உங்களுக்கு பூமராங் மாதிரி திருப்பி வரும். ஆனால் பூமராங்கு ஸ்லோவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபாஸ்ட்டாக கூட வரும். அது நீங்கள் நல்லது செய்யுங்க, நல்லது நடக்கும். கெட்டது செஞ்சீங்கன்னா 2-3 மடங்காக திருப்பி வரும். இதுதான் நம்ம சொல்கிறது. நன்றி, வணக்கம்.